பூர்வீக சேனல்லேருந்து ஜெயராஜ் பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். நான் பூர்வீகமாக இருந்த வீடை பற்றி சொல்கிறேன். எங்கள் ஐயா எங்கள் தாத்தா இருந்த வீடு பற்றி நான் சொல்கிறேன். வீட்டை பற்றி நான் வாழ்ந்ததை பற்றி நான் சொல்கிறேன். எங்கள் வீடு பூர்வீக வீடு வந்து கூரை வீடு. கூரை வீடுனா அதில் வந்து மண் சுவர் வச்சு மண் சுவர் வச்சு அகத்தி கம்புனால் அப்படி அப்படி மேய்ஞ்சி அதில் வந்து சுற்றி வந்து கம்மந்தட்டை அது ம அந்த தூர் பக்கம் வந்து நல்லா நறுக்கணும். நறுக்கிட்டு ஒன்று போல் வச்சு அப்படி அப்படி அப்படியே தட்டி கொடுத்து அப்படி வரிசையாக அப்படி வச்சு அதுக்கு மேலே வந்து ஒரு கயிறு சுற்றி வச்சு அந்த கம்பில் கட்டுவோம். எனக்கு மேய தெரியும், அதனால் கிளியராக நான் அதை பண்ணுவேன். அது எங்கள் வீட்டுக்கெல்லாம் நான் தான் பண்ணுவேன். அப்படி பண்ணி நான் இந்த கூடை கூரை விட அப்படி மேய்ச்சி வந்தாச்சு. அந்த வீட்டுக்குள்ளே வந்து நம்ம வந்து இப்போ வந்து ஆக்பறைன்னு சொல்கிறோம்ல, அதை வந்து அப்போ வந்து அடுப்பாங்கரை அடுப்பாங்கரைன்னு சொல்லுவோம். பிறகு இங்கே வந்து இப்போ இப்போ மச்சி வீடு முள்ள வந்து அந்த ரூம் பெட்ரூம்புன்னு சொல்கிறோம்ல, அந்த ரூம்பை வந்து மூளை வீடுன்னு சொல்லுவோம். மூளை வீடு மூளை வீடுனா என்ன அர்த்தம்னா மூளைக்கு சம்மந்தப்பட்ட பொருளுக்கு பூரா அங்கே இருக்கும். விதை வித்து, உணவு தானியம் இதெல்லாம் அங்கே இருக்கும். அது நாளி, உலக்கு, மரக்கா, அந்த தானியம் போடுற சாலு, குளுக்க இதெல்லாம் அங்கே இருக்கும். அந்த மூளை வீட்டில் குளுக்க இருக்கும். அதுக்குள்ளே தான் தானியம் போடுவோம். அதில் வந்து சாலுன்னு ஒன்று இருக்கும், அதில் வேறு இன்னொரு தானியம் போடுவோம். அந்த தானியத்துக்கெல்லாம் அதில் போட்டு வச்சு மூளைப்பொருள், மூளைக்கு தேவையான பொருள்களை அங்கே சேகரித்து வச்சுருப்போம். விதைகள், உணவுப் பொருள்கள் இப்படி அதில் சேகரித்து வச்சுருப்போம். அதை வந்து என்ன வெள்ளி வெள்ளிக்கு வெள்ளிக்கிழமை வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எங்கள் அம்மா வந்து சாணி இருக்குல்ல, மாட்டு சாணம், மாட்டு சாணத்தை வச்சு சுற்றி பூரா தண்ணியாக கரைச்சி ஒரு துணியை உள்ளே ஓட்டு மொக்கி எல்லாத்தையும் ஒன்று போல சாணியை அப்படி அந்த நேரத்தில் தான் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சுன்னா நல்லா காய்ச்சிரும், பல பல பலன்னு இருக்கும் வீடு. அவ்வளவு சுத்தமாக அதை பண்ணி வச்சுருப்பாங்க. பண்ணி வச்சு சிலதாரி இப்போ தண்ணியெல்லாம் கழுவி கொட்டுறோம் பார்த்தீங்களா, அதாவது செலவு செய்கிற தண்ணியை அதுக்கு பேர் செலவு தாரி, செலவுதாரி செலதாரி அப்படின்னு சொல்லி செலவுதாரின்னு சொல்லி அதுக்கு பேர் வைப்போம். தண்ணியை கழுவு கழுவு கொட்டுறதை வந்து செலதாரி, அது செலவுதாரி அப்படின்னு சொல்லிட்டு அது பண்ணுவோம். அதே மாதிரி அந்த வீட்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா மண் தரையில் தான் படுப்போம். மண் தரையில் ஒரு பாயை வச்சு படுத்துக்குவோம். தண்ணி பார்த்தீங்கன்னா ஆற்றுலேருந்து எட்டு வருவோம்.
ஆற்று கிணறு இருக்குது. எங்கள் ஊரில் ஆற்று இருக்குது. ஆற்றுல ஊற்ற தோண்டி அப்படி இறச்சி கொட்டிட்டா அடுத்து தெளிஞ்ச தண்ணியாக வரும். அந்த தண்ணியை எடுத்து வீட்டில் வச்சு அதைத்தான் குடிப்போம். தண்ணி ஃபேனெல்லாம் ஒன்றும் கிடையாது, காத்தாடி தாடி எதுவும் கிடையாது, டிவி கிடையாது. அது காப்பி போட்டோம்னா வந்து இந்த கொத்தமல்லி, சுக்கு, கருப்பட்டி இதுதான் போட்டு சாப்பிடுவோம். மற்ற வந்து பால் மாடு இதெல்லாம் இல்லை. பால் மாடு அது காளை மாடு இருந்துச்சு. காளை மாடு எங்கள் மாடெலாம் தெய்வம் மாதிரி. அந்த மாதிரி மாடு, வண்டி, ஏறு, கலப்பை எல்லாம் எங்கள் வீட்டில் இருந்தது. விவசாயம்னா பயங்கரமாக நடக்கும். பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டியெல்லாம் அப்படியே அள்ளி போட்டோம்னா அள்ளி போட்டு குப்பை கிப்பெல்லாம் அள்ளி போட்டு மம்பட்டியை வச்சுட்டு வந்தோம்னா தன்னால் மாடு கிளம்பிடும். இங்கேருந்து ஓட்டி போய்தான் ஏறணும். ஒரு தவு தவி போவோம். அப்படி மாடு அப்படியே அப்படியே மண்டையை மண்டையை ஆட்டிக்கிட்டு போகும் பாருங்க. அப்படி வேலை செய்யும் மாடு. மனுஷனை விட தோற்று போவோம். மனுஷன் கூட மழைப்பேன், அது அவ்வளோ மழைக்காம எதம் பிடிச்சி இழுத்துட்டு போகும். அப்படி விவசாயம் பார்த்து அதை கொண்டு வந்து வீட்டில் வந்து இது பண்ணுவோம். என் கூட பிறந்தது மொத்தம் அஞ்சு பேர் ஆம்பளைங்க, பொம்பளை ரெண்டு பேர். அதில் ரெண்டு பேர் இறந்துட்டாங்க, அஞ்சு பேர் இப்போ இருக்கோம். என்ன நாலு ஆம்பளைங்க ஒரு பொம்பளை எல்லாம் இருக்கோம் இப்போ. அதனால் எல்லாம் நாங்கள்லாம் உத அந்த இடத்துலேருந்து வந்ததுனால எங்களுக்கெல்லாம் எந்த நோய் எந்த சீக்கு எதுவுமே கிடையாது. நல்லா ஜம்முன்னு இருக்கும் எல்லாமே. பீடியா சீரட்டா தண்ணியாக எங்கள் ஐயா குடிக்காது. அதே மாதிரி எங்களையும் அதே மாதிரி வளர்த்து கொண்டு வந்துச்சு. நாங்கள் தண்ணி கிண்ணி பிராந்தி பீடி சீரட்டு போயலை இதெல்லாம் எதுவும் கிடையாது. அது தொடவே மாட்டான். அப்படி தொட்டோம்னாக்கா வாந்திக்கு வந்துடும். அதனால் எங்கள் ஒரு கட்டுப்பாடு. அந்த மாதிரி சாமிகள்லாம் கும்பிட்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம் கோம்பு கோயிலுக்கு போவோம். போனீங்கன்னா இங்கேருந்து மாட்டு வண்டி கட்டி கட்டாயோடு போவோம். எல்லா வண்டியும் ஆளுக்கு ஒவ்வொரு, எங்கள் சித்தப்பா வீட்டு வண்டி, பெரியப்பா ஒரு வண்டி, அதுக்கு சின்ன ஒரு வண்டி, எல்லாம் ஒவ்வொரு அஞ்சு வண்டி ஆறு வண்டி போகும். போனோம்னா போய் கிடாயை வெட்டி சாப்பிட்டு பாதி கிடாயை அப்படியே மேலே வச்சு கட்டிடுவோம். அதை பாதி சாப்பிட்டுவோம். அந்த பாதி கிடாயை இப்படி காய்ச்சி போய் இருக்கும். அதோட வருவோம். இடவழியில் எங்கே ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் அங்கனுக்குள்ளே நிப்பாட்டி சாப்பிட்டு போய் கோயிலுக்கு போயிட்டு வர மூணு நாள் குறைஞ்சபட்சம் நாலு நாள் கூட ஆயிரும். இப்படி போயிட்டு வந்து அந்த குடும்பத்தில் வாழ்ந்து வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா பழமொழியெல்லாம் பயங்கரமாக இருக்கும். பழமொழி அது ஒரு ரெண்டு சொல்கிறேன் நான் உங்கள்கிட்ட. பழமொழி வந்து இப்போ கல்யாணம் முடிச்சு வராங்கல்ல, கல்யாணம் முடிச்சு வரவங்க வந்து அவங்க வந்து எப்பா நீ அடுத்த வீட்டுக்கு போகிற, கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் அவன்தான். கல்லானாலும் கணவன் அவன்தான், புல்லானாலும் புருஷன் அவன்தான் அப்படின்னு மொட்டை கட்டையா சொல்லுவாங்க. அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? கல்லு என்றால் வறுமை வரும், கஷ்டம் வரும். கல் என்றால் வறுமை. அந்த கஷ்டம் வந்தாலும் நீ கைவிடப்படாதப்பா, அவர் தான் உனக்கு கணவர். நீ வாட்டில் மெத்தனம் இருக்கக்கூடாது. கல்லானாலும் எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி கைவிடக்கூடாது அப்படின்னு அதை சொல்லுவாங்க. புல்லு, புல்லுன்னா செழுமை. பயங்கரமான பணக்காரா இருந்தாலும் சரி, செழிம்பா இருந்தாலும் சரி, அவர் தான் உனக்கு. நீ அதெல்லாம் கைவிடக்கூடாது. ஒரே மனசுல இரு, ஓங்கி நிப்ப, நீ எந்த குறையும் வராதுப்பா அப்படின்னு பெரியவங்க அறிவுரை சொல்லுவாங்க. அப்படி அறிவுரை சொல்லி ஒவ்வொரு இதுமா சொல்லிக்கிட்டே வருவாங்க. அப்படி கோளாறு எல்லாம் சொல்லுவாங்க. எப்பா எங்கே போனாலுமே நல்லதுவே நினை, நல்லதே நடக்கும். கெட்டது நினைக்காத, கேடு தன்னால் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிரும். அதனால நீ மனசுக்குள்ள வந்து உறுதியாக நல்ல எண்ணத்தோட இருந்தேன்னா நல்லதே நடக்கும்பா அப்படின்னு அவங்க சொல்லி விட்டுருவாங்க. என்ன இந்த வீட்டுக்கு நிலையை பற்றி ஒரு கருத்து சொல்கிறேனே. நிலையை பார்த்தீங்கன்னா அந்த எங்கள் வீட்டு நிலை இருக்குல்ல, அந்த நிலை நிலையை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நிலை அப்படின்னா அதுக்கு பேர் என்னன்னா தன்னிலை. என்னுடைய நிலை, நிலைப்பாட்டு இருக்குல்ல, புத்தி நிலை. என்னப்பா நிலை தடுமாறிட்டே அப்படிங்கிறான்ல, அதான தன்னுடைய நிலை வந்து அது அந்த அதுக்கு பேர் தான் நிலை. நம்ம நிலையை புரிஞ்சு உள்ள வா. எப்படி வரணும்? படி இருக்குல்ல, படிஞ்சு வா, வணங்கி வா. வீட்டுக்குள்ள வரும்போது நீ வாடல மதிக்காம வராத, என்ன மதிக்காம வராத. அதாவது வந்து வீட்டுக்குள்ள வந்து மதிச்சு வர சொல்றாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. நீங்க வீட்டுக்குள்ள நுழையும் போது வீட்டுல மதிக்கணும், மதிச்சு உள்ள நுழைஞ்சு வா. அதான் தன் நிலை. உன்னுடைய நிலையை புரிஞ்சு உள்ளே வா, அது படிஞ்சு வா அப்படின்னு அர்த்தம்.